ராஜேந்திரன் நான் பெண்ணாயிங்கலத்தில் இருக்கேன் நான் முட்டை வியாபாரி ராம் அவர்கள் அவர் வந்து செல்வபுரம் பிரியா நகரில் இருக்கார் அவர் செல்வபுரத்தில் வருமா முட்டை கடைன்னு ஒன்று வச்சுருக்காரு அவர் வந்து எங்கள் பாட்னர் மூலமாக அறிமுகமானார் எங்கள் பாட்னர் மூலமாக அறிமுகமானார் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்தா ஒரு நாளைக்கு இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறதா வந்து எங்களுக்கு ஆசைவாதத்தை சொல்லி ஏமாற்றிட்டார் இது வரைக்கும் எங்களுக்கு முட்டையும் கொடுக்கல லாபத்தில் பங்கு கொடுக்கல இப்போ ஆக மொத்தம் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு லட்சரூபா எங்களுக்கு போச்சு இப்போ நம்ம பார்ட்னர்கிட்ட கிட்ட ஒரு இருபது லட்சம் அதே மாதிரி சரஸ்வதி அப்படிங்கிறவங்ககிட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் தாந்தோன்றி பெருமாள் சரவணம்பட்டியில் அவர்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாற்றிட்டு இருக்கான் இது இந்த நியூஸை பார்த்துட்டு இன்னும் ஏமாந்தவங்க நிறைய பேர் இருந்தால் தயவு செஞ்சு இன்றைக்கி நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் நீங்களும் வந்து தயவு செஞ்சு கம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை கோடி வரைக்கும் இது வரைக்கும் இப்போ எங்களோடய ஆறு ஏழு விதத்தில் மட்டும் ஒன்றரை கோடி ரூபா இன்னும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லை கேஸ் கொடுத்துருக்காங்க ரெண்ட செல்வபுரம் ஸ்டேஷனில் ஏற்கனவே முனியமான ஒருத்தர் கொடுத்துருக்காங்க அதில் வந்து சென்ட்ரல் ஜெயில் வரைக்கும் அவர் போயிட்டு வந்திருக்காரு செக்ஷனில் அவரு தான் வந்து அணுகினாருங்க நம்ம பார்ட்னர் மூலமாக நாங்கள் வந்து ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம பார்ட்னர் மூலமாக அவர் அறிமுகமானார் டெய்லி வந்து பேசி எங்களை பிரெயின் வாஷ் பண்ணி முட்டை கடை நாங்கள் அதனால தான் ஆர்கே வீட்டர் பெருநாயகி மூலத்தில் அதனால தான் ஆரம்பித்தோம் நான் முட்டையும் கொடுக்குறேன் லாபத்தில் பங்கும் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நாங்களும் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கடை ஆரம்பித்தோம் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஒரு நாள் டு ஒரு நாள் ஒரு முந்நூறு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி முட்டைக்கடையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி போட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணார் திருப்பி கொஞ்ச நாள் இடையில கொடுத்தாரு கொடுத்துட்டு இப்போ கேட்டால் என்னங்கிறாரு என்கிட்ட ஒன்றும் இல்லை நான் வந்து முட்டை வந்தா தான் தருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் பேசின ரெக்கார்டு இருக்குது மூலத்தில் இருக்கிற ரெண்டு பேர்த்து நான் தொலைச்சிருவேன் அப்படின்ட்டு கொலை முரட்டை விடுறாரு இப்போ அதனால் எங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது இப்போ அவன் மேலே கேஸ் போடுறதுக்கே எங்களுக்கு வழி இல்லை அதனால் பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு வாங்க கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க கமிஷனரே டேரெக்டாக டீல் பண்ணுறேன்ருக்காரு இது இந்த கேஸை விசாரிக்கிறேன் விசாரிக்கிறான் இருக்காரு என் பேர் சரஸ்வதி நாங்கள் கோயம்புத்தூர் சித்தாப்பதூரில் குடியிருக்கிறோம் இவனா வந்து முட்டை வியாபாரம் பண்ணுறோம் இவ்வளோ ராம்செட் ராம்செட் பிரியா நகர் ராம்செட் அப்பா பேர் ராமச்சந்திரன் அப்புறம் வீசி தேடுறது யாரார்கிட்ட காசு இருக்குது யாரை பிரெயின் வாஷ் பண்ணலாம் பேக்ரவுண்டு இல்லாதவங்களா பார்த்து பிரெயின் வாஷ் பண்ணி இவ்வளோ பண்ணுன்னா பத்து லட்சம் பண்ணுன்னா இருபது ரூபா வரும் பதினஞ்சு லட்சம் பண்ணுனா இருபத்தஞ்சி லட்சம் வரும் அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணுறது நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறோம் டெய்லி முப்பத்தி மூணாயிரம் லாபம் வரும் அப்படின்னு சொன்னார் முட்டை வியாபாரம் முட்டை வியாபாரத்தில் அப்போ நாலு நாள் கொடுக்குறது அஞ்சு நாள் கொடுக்குறது அப்புறம் மறுபடி கொடுக்க மாட்டார் அப்புறம் மறுபடி கேட்டால் நான் முட்டை பண்ணையில் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன் எண்பது லட்சம் கொடுத்து முட்டையை அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன் அவர் தரமாட்டேங்கிறாரு தீபக் ராஜா இப்போ தீபக் ராஜா ராம்சேட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிற லேடிஸுங்க இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் காசை கறக்க வரைக்கும் கறந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க அக்ரிமெண்ட் பேப்பரேடு அப்படின்னு அப்படி ரெண்டு பேர்த்து அக்ரிமெண்ட்டு கிழிச்சு போட்டிருக்காங்க ஏங்கிட்டே அதுதான் தான் பண்ணு பண்ணுனாங்க நான் வீடு விற்று கொடுக்குறேன் திண்டுக்கல்லில் வீடு இருக்குது நான் வந்து ஒட்டஞ்சத்திரத்தில் டீச்சரு அப்போ ஒரு டைம் கேட்டால் பழனியில் டீச்சரு லீவில் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அப்படியே காலத்தை ஓட்டிட்டு ரெண்டு மாதம் கடத்திட்டு காசே கொடுக்கல அதுக்கப்புறமா வந்து பிரச்சனை பண்ணி உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ கொடுக்க முடியாதுன்னு ராம் சேட் சொல்லிட்டாரு நீ எங்கே போவையோ போய்க்கணும் அவர் எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு நீங்கள் இதில் எவ்வளோ நாளைய அவர் நான் கேட்டேங்க தம்பி எவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நான் ஏழு வருஷமாக பண்ணுறேங்க்கா ஏமாற்ற மாட்டேன் என்ன ரெண்டு குழந்த மேலே சத்தியமாக நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் நான் வந்து ரெண்டாவது மாதம் ஜனவரி ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு பத்து லட்சம் அப்போ இப்போ பிப்ரவரி மூணாவது மாதம் மூணாந்தேதி இருபத்தஞ்சில் அஞ்சு லட்சம் அப்புறம் ஜிபே பண்ணியிருக்குது பத்து லட்சத்துக்கு கையில் நான் ஐம்பதாயிரம் எங்கள் பையங்கிட்டிருந்து ஜிபே பண்ணியிருக்கிறான் நாலரை லட்சம் கையில் வாங்கியிருக்கிறான் ஆ இதுக்கு முன்னாடி கேஸ் இருக்கு சரவணம் பற்றி தாந்தோம் ஆஹ் தெரியும் அதுக்கப்புறம் தான் தெரியும் அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த பிரச்சனை எல்லாம் ஆனதுக்கப்புறம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவா ஒன்றரை கோடி தர்ற ரெண்டு கோடி தர்ற நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு உட்காந்து அழுவா பொம்பளையில் கூட்டிட்டு வந்து உட்காந்து அழுவா சம்சாரத்தை சின்ன மாமியாவை அக்கா அக்கா இன்வெஸ்ட் பண்ணுங்கக்கா உங்களுக்கு ரெண்டு கோடி வருங்கக்கா அப்படின்னு அழுபான் காசை வாங்கிட்டு போயிட்டு கடைசியில் இந்த மாதிரி பண்ணிடுவாள் கேட்டால் காரணம் சொல்லுவா போனே எடுக்க மாட்டான் சரி இப்போ தீபக் ராஜா நாமக்கல் கோழி பண்ணை அவர் எங்ககிட்ட சொல்கிறார் தீபக் ராஜா தீபக் பண்ணைக்கு நான் எண்பதாயிரம் கட்டி அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன் உங்கள் காசு வந்து அங்கே எண்பது லட்சம் அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு உங்ககிட்ட வாங்குற காசு நான் கொடுக்க மாட்டேன் ஒரு வருஷத்துக்கு அப்படி தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு அவனும் போட்டிருக்கிறான் இதில் வந்து அவங்களுக்கு ஒரு வருஷம் எனக்கு தரமாட்டார் நான் உங்களுக்கு ரிட்டன் தரமாட்டேன் இதுலேயே ஒன்றரை கோடிக்கு மேலே லாபம் வரும் இது ரிட்டன் கிடைக்காதுன்னு சரி ஒரு வருஷம் தானே அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணி ஒரு வருஷம் தானே நான் ஆசைப்பட்டுட்டோம் நாங்களும் போட்டுட்டோம் அவ்வளோதான் லாஸ் மொத்தமாக முப் பதினஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு அக்ரிமெண்ட் அஞ்சு ஒன்று பத்தொன்று அஞ்சு லட்சம் ஜிபே